அலுமினியத்தின் மின்வேதி பிரிப்பு முறை. இந்த முறைக்கு பேர் வந்து ஹால் ஹரால்டு முறையில் அலுமினியத்தை பிரித்தெடுத்தல் அப்படிங்கிறதாகும். இம்முறையில் கார்பன் மேற்பூச்சு பூசப்பட்ட ஒரு இரும்பு தொட்டியில் மின்னார் பகுப்பு அல்லது மின்னார் பகுத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மின்னார் பகுத்தல் நிகழ்த்தப்படுகின்றன. இந்த கார்பன் மேல்பூச்சு பூசப்பட்ட இரும்பு தொட்டியானது வந்து எதுவாக செயல்படுகிறது அப்படின்னா எதிர்மின் வாயாக செயல்படுகிறது. கேத்தோடா வந்து இது செயல்படுது. மின்பகுளியில் அமிழ்த்தி வைக்கப்பட்டுள்ள கார்பன் தண்டுகள், உள்ளுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ராட்ஸ், அந்த கார்பன் தண்டுகள் நேர்மின் வாயாக செயல்படுகின்றன. நேர்மின் வாய்ங்கிறது எது? ஆனோடாக செயல்படுகிறது. பாக்சைட்டிலிருந்து பெறப்பட்ட, பாக்சைட்டுங்கிற ஃபார்முலா என்ன? Al2O3.XH2O அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்சைட்டிலிருந்து பெறப்பட்ட 20% அலுமினா கரைசல், அதாவது 20% இருக்கக்கூடிய ஒரு அலுமினா கரைசல் வந்து உருகிய நிலையில் உள்ள கிரையோலைட்டுகளுடன் கலக்கப்பட்டு, இந்த கிரையோலைட்டினுடைய ஃபார்முலா இதுதான், இதனுடன் கலக்கப்பட்டு மின்பகு கலனில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த தொட்டியில் வந்து இரும்பு தொட்டியில் வந்து இது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இச்செயல்முறையில் உலோக உப்புக்கள் வந்து அது உருகிய நிலையில் இருக்கலாம், அல்லது கரைசல் மெல்ட்டாக இருக்கலாம், அல்லது தண்ணீரில் கரைக்கப்பட்ட ஒரு கரைசல் நிலையில் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. இதில் காணப்படும் உலோக அயனியானது தகுந்த ஒடுக்கும் காரணியுடன் வினைப்படுத்துதல் அல்லது மின்னார் பகுத்தல் மூலம் ஒடுக்கப்படுகிறது. இதில் காணப்படக்கூடிய உலோக, அந்த இரும்பு தொட்டியில் காணப்படக்கூடிய உலோக அயனியானது தகுந்த ஒடுக்கும் காரணியுடன் வினைப்படுத்துதல் அல்லது மின்னார் பகுத்தல் மூலம் இது ஒடுக்கப்படுகின்றன. அதாவது அயனி ஃபார்மட்டில் இருக்கக்கூடியது ஒரு உலோகமாக வந்து கன்வெர்ட் ஆகிறது. மின்னார் பகுத்தல் செயல்முறைகளுக்கான கிப்ஸ் கட்டிலா ஆற்றல் மாற்றத்தினை பின்வரும் சமன்பாட்டினை பயன்படுத்தி பெற இயலும் அப்படிங்கிறாங்க. அதற்கான சமன்பாடு வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பொதுவான ஒரு சமன்பாடு தான். என்ன அப்படின்னா, ஒரு மெட்டல் ஆக்சைடு மெட்டலாகவும் ஆக்சிஜனாகவும் O2வாகவும் வந்து மாற்றம் அடைகிறது. இப்போ இதற்கான ஃபார்முலா MX and OY நமக்கு கிடைக்கக்கூடியது எம் அண்ட் ப்ளஸ் O2வாக கிடைக்குது. இப்போ இதில் அந்த ஃபார்முலா வந்து 2/y இங்கே 2x/yன்னு போட்டிங்க அப்படின்னா இது இதோடைய வேல்யூஸ் வந்து ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது 10% வந்து கால்சியம் குளோரைடு CaCl2 அப்படின்னு சொல்லக்கூடிய 10% வந்து கால்சியம் குளோரைடு கரைசல் இந்த மின்பகு கரைசலுடன், இது அந்த எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உருகிய நிலையில் அல்லது கரைசல் நிலையில் இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய மின் பகுளிகள் கூட சேர்த்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கால்சியம் குளோரைடு சேர்க்கப்படுகிறது. இங்கே கால்சியம் குளோரைடானது கலவையின் உருகு நிலையை வந்து குறைக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அந்த எடுத்துக்கூடிய கரைசலானது வந்து ரொம்ப அதிக உலோகமானது ரொம்ப மெல்ட் ஆயிராமல் இருக்கக்கூடிய இந்த உருகிய கலவையானது 1270 கெல்வின் வெப்பநிலைக்கு மேல் இருக்குமாறு மெயின்டெனன்ஸ் பண்ணப்படுது, பராமரிக்கப்படுகிறது. செயல்முறையில் நிகழும் வேதி வினைகள், அந்த வேதி வினைகள் வந்து பின்வருமாறு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான வினைகள் நம்ம பார்க்கலாம். இந்த அலுமினாவினுடைய அயனியாக்கம் அப்படிங்கிறது Al2O3 வந்து எப்படி வந்து டீகம்போஸ் ஆகுது, அதாவது பிரியுது அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து அலுமினியம் அயனியாகவும் ஆக்சிஜன் அயனி, அதாவது O2- ஆகவும் Al3+ மாறுது. இப்போ இந்த ஈக்குவேஷன் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே 2 2 போட வேண்டியது இருக்கும், இங்கே வந்து நீங்கள் 3 போட வேண்டியது இருக்கும். அப்போ வந்து ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய எலமெண்ட் மட்டும் தான் வந்து பேலன்ஸ்ட் ஆகும். அடுத்து எதிர்மின் வாயில் நிகழும் வினை. இப்போ இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அலுமினியம் வந்து Al3+ ஆனது உருகிய நிலையில் இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ எதா மாற்றுறோம்னா நம்ம வந்து அதுக்கான ஒரு உடுக்கும் காரணியை பயன்படுத்தி அலுமினியமாக மாற்றுறோம். இப்போ இங்கே வந்து Al3+ ஆகும், இங்கே Al ஆகவும் இருக்குது. இப்போ இந்த ஈக்குவேஷன் நம்ம பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் 2 போட்டிருக்கீங்க. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இங்கே 2 3 6, அப்போ 6+ அப்படின்னு இருக்குது. அதாவது புரோட்டான் வந்து பார்த்திங்கன்னா 6+ஆக இருக்குது. அப்போ அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அயனி எலக்ட்ரான் மெத்தட் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தட் நம்ம ஆல்ரெடி +1 படிச்சிருப்போம். அப்போ அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இது கூட நீங்கள் வந்து +6 எலக்ட்ரான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தீங்கன்னா தான் இந்த ஈக்குவேஷன் வந்து என்ன ஆகும், பேலன்ஸ்ட் ஆகும். மேலேயும் அதே போல் தான். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இது 2 2 × 3 வந்து பார்த்திங்கன்னா 6+, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 6, இது 6+ஆக இருக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா 6 மைனஸ். அப்போ இந்த அயனியும் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்ட் ஆயிடுச்சு. அதே போல் இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அயனிகளும் பேலன்ஸ்ட் ஆயிடுச்சு. அதே போல் அடுத்தது எதிர்மின் வாயில். எதிர்மின் வாயில்னு சொல்லக்கூடிய ஆனோடு, இது வந்து கேத்தோடு, இது வந்து ஆனோடு. இப்போ ஆனோடில் வந்து உருகிய நிலையில் இந்த ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஆக்சிஜன் வந்து O2ஆக மாறுது. இப்போ இந்த ஈக்குவேஷனை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து 6 ஆக்சிஜன் இருக்குது. இப்போ இங்கே நீங்கள் 3ன்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 6 ஆக்சிஜன் ஆச்சு. அப்போ எலக்ட்ரான்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 6 2 12 எலக்ட்ரான்.
இங்கேயும் 12 எலக்ட்ரான் ஆச்சு. அப்போ ரெண்டு பக்கம் நீங்கள் போட ரெண்டு பக்கம் ஈக்குவேஷன் என்ன ஆச்சு? பேலன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த இரும்பு தொட்டியானது வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்பன் நேர்மின் வாயாக செயல்படுவதால் அதில் பயன்படும் அதில் பின்வரும் வினைகளும் நிகழ்கிறது. அப்போ கார்பன் ப்ளஸ் ஆக்சிஜன் கூட வந்து மெல்ட்டான அந்த ஆக்சிஜன் வந்து இது கூட உருகிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் இது ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கார்பன் மோனாக்சைடாகவும் மாற்றம் அடைகிறது. அப்போ ஈக்குவேஷன் நம்ம பேலன்ஸ் பண்ணால் இந்த பக்கம் நீங்கள் என்ன பண்ணணும்? 2 எலக்ட்ரான்ஸ் போட வேண்டியிருக்கும். அதே போல் அடுத்தது கார்பன் ரியாக்ஷன் வித் ஆக்சிஜன், அது எப்படியான ஒரு ரெண்டு அதிகப்படியான ஆக்சிஜன் எடுத்துக்கும் போது அது எதாவது மாற்றம் அடையும் அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடாகவும் மாற்றம் அடைகிறது. அதில் பேலன்ஸ் பண்ணுறதா இருந்தால் 4 எலக்ட்ரான்ஸ் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் என்ன ஆயிரும்? பேலன்ஸ்ட் ஆயிரும். மேற்கண்டுள்ள இரு வினைகளின் காரணமாக மின்னார் பகுத்தலின் போது நேர்மின்வாய் மெதுவாக கரைகிறது. எதிர்மின்வாயில் தூய அலுமினியம் வீழ்படிவாகி மின்பகுக்கலனின் அடிப்பகுதியில் தங்குகிறது. மின்னார் பகுத்தலினுடைய நிகர வினை பின்வருமாறு. இப்போ இந்த வினையில் அலுமினியம், ஆக்சிஜன் அண்டு கார்பன். இப்போ இது இந்த ரியாக்ஷன்ஸ் நீங்கள் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வினைப்படு பொருள்லாம் போடும்போது நமக்கு வினை விளை பொருளாக நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா அலுமினியம் கிடைக்குது அண்டு கார்பன் டை ஆக்சைடு கிடைக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹால் ஹரால்ட் முறை அப்படிங்கிறது. இப்போ இதற்கான ஒரு படம் நீங்கள் புக்கில் கொடுக்கல, பட் இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். ஹால் ஹரால்ட் செல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த இரும்பு தொட்டியானது. இப்போ அந்த இரும்பு தொட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்பன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆனோடாக வந்து செயல்படுது. இந்த தொட்டியினுடைய உள்ள இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேத்தோடா வந்து இப்போ சாலிட் கிரஸ்ட் அப்படிங்கக்கூடிய மேற்பரப்புலாம் பார்த்திங்கன்னா திண்ம நிலையில் இருக்குது. அலுமினா டிசால்வ்டு இன் கிரையோலைட்ஸ். இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அலுமினா அப்படின்னு Al2O3யும் இந்த கிரையோலைட்டும் வந்து உள்ளே மிக்ஸ்டாகி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உருகி கீழே வந்து உருகிய நிலையில் காணப்படுகிறது. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக வந்து அவுட்லெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா outlet for molten aluminium மட்டும் தனித்த நிலையில் நமக்கு வந்து கிடைக்குது. இப்போ இதற்கான ஈக்குவேஷன் வந்து இப்போ ஆனோடில் வந்து இந்த பாசிட்டிவ் எலக்ட்ரோட், ஆனோடுங்கிறது பாசிட்டிவ் எலக்ட்ரோடு ஆக்ட் பண்ணுது, கேத்தோடுங்கிறது நெகட்டிவ் எலக்ட்ரோடு ஆக்ட் பண்ணுது. ஆனோடில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடேஷன் அட் ஆனோடு, இது வந்து ரிடக்ஷன், இங்கே வந்து ஆக்சிடேஷன் நடக்குது, இங்கே வந்து ரிடக்ஷன் நடக்குது. ஸோ அதற்கான ஈக்குவேஷன்ஸ் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் அந்த ஓவரால் ரியாக்ஷன் வந்து இந்த அலுமினா அப்படின்னு சொல்லி Al2O3 வந்து கார்பன் ரியாக்ஷன் பண்ணி நமக்கு என்ன கிடைக்குதுன்னா அலுமினியமும் கார்பன் டை ஆக்சைடு கிடைக்குது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.